சந்தையோட நிலவரம் எப்படிண்ணா?
சந்தை நிலவரம்லாம் இப்போ விட்டால் மாடு எப்பவும் எடுக்க முடியாது, அந்த அளவுக்கு விலை கம்மியாக இருக்குண்ணா.
ரெண்டுமே சென மாடு. எவ்வளோ லிட்டர்ண்ணா பால் கறக்கும் ஒரு நாளைக்கு?
எல்லாம் ஒரு நாளைக்கு 20 லிட்டர் குறையாது வருங்கண்ணா.
எவ்வளோ ப்ரைஸ்ண்ணா ரெண்டுமே?
எல்லாம் வந்து 90 ரூபா ரேஞ்ச் வருதுண்ணா. ஒரு பஸ் 80 90 ரூபா அப்படி வரும். பாருங்கள், எல்லாம் ஒரு ரூபா ரேஞ்சுக்கு மேலே இருந்துச்சுண்ணா.
இதோட ரேட் எவ்வளோண்ணா?
பெரிய மாடு பாருங்கள், மாடு சைஸ் பாருங்கண்ணா, லென்த்து பாருங்கள்.
எல்லாம் ஒரு ரூபா ரேஞ்சுக்கு மேலே. ஓகே, நல்லா பெரிய மாடு, பெரிய சைஸாக இருக்குது. சத்யண்ணா வணக்கண்ணா.
அண்ணா வணக்கம்.
அண்ணா, நம்ம வழக்கம் போல் ஞாயிற்றுக்கிழமை நடக்கிற சிந்தாமணி சந்தையில் இருக்கிறோம். சந்தையோட நிலவரம் எப்படிண்ணா?
ஆமாம் ஆமாம், சந்தை நிலவரம்லாம் இப்போ விட்டால் மாடு எப்பவும் எடுக்க முடியாது, அந்த அளவுக்கு விலை கம்மியாக இருக்குண்ணா.
ம்
எல்லாமே நல்ல மாடுங்களாக தான் இருக்குது. எல்லாமே தரமான மாடுங்க தான் இப்போ வந்துட்டு இருக்கு மார்க்கெட்டுக்கு.
ம் அண்ணா, இன்னைக்கு மாடு வாங்கியிருக்கீங்க.
ம் ஆமாம்
குறைஞ்சபட்ச விலையிலேருந்து அதிகபட்ச விலையில எவ்வளோ மாடுண்ணா வாங்கியிருக்கீங்க?
அண்ணா, ஒரு 80,000த்துலேருந்து வாங்கியிருக்கேண்ணா.
அதிகபட்ச விலைண்ணா
எல்லாம் ஒரு ரூபா வரையிலும் வாங்கியிருக்கேன்.
ஒரு வரைக்கும்ண்ணா. ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா.
எல்லாமே மாடு தரமான மாடு தான் எடுத்துருக்கு பாருங்கண்ணா. எல்லாமே குவாலிட்டியான மாடு தான் பாருங்கள். எல்லாம் பாருங்கள், மடி பாருங்கள் எப்படின்னு. ம் எல்லாமே கஸ்டமருக்கு பிடிச்ச மாதிரியே எடுத்துருக்கு பாருங்கள்.
எல்லா மாடும் கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி தான் எடுத்து கொடுப்பீங்க.
பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள், கொஞ்சம் கிராஸ் மாடுங்கண்ணா. இதுக்கு ப்ரீடு மாடு, அது கிராஸ் மாடு. எல்லாமே நல்லா ப்ரீடு மாடாகவே எடுத்துருக்குண்ணா.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
ம் பாருங்கள், எல்லாமே நல்லா ப்ரீடு மாடாகவே எடுத்துருக்கு.
எத்தனை மாடு எடுத்துருக்கீங்க மொத்தமாக?
மொத்தம் 26 எடுத்துருக்குண்ணா.
26 மாடு. என்னென்ன ஊருக்குண்ணா போகுது?
ஆ எல்லாமே கஸ்டமர் எல்லாம் பேசிடலாம். மொத்தம் ஒரு 4-5 ஊருக்கு போகுதுண்ணா.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஆ பாருங்கள்,
ரெண்டு ரெண்டு மாடா பார்த்துடலாமாண்ணா?
ஆ பார்த்துடலாம் இருங்க.
அண்ணா, இப்போ கையில் ரெண்டு மாடு வச்சுருக்கீங்க.
அண்ணா. ஆமாண்ணா.
மாடு என்ன இருக்குண்ணா போகுது?
அண்ணா இது ரெண்டு பொள்ளாச்சி போகுதுங்கண்ணா.
கண்ணு போடுச்சா கண்ணாண்ணா?
ரெண்டுமே சென மாடுங்கண்ணா.
ரெண்டுமே சென்ன மாடுங்களாண்ணா?
4 பல்லு.
4 பல்லு.
ஆ எல்லாம் ஒரு ரெண்டு சேர்த்து ஒரு நாளைக்கு ஒரு 50 லிட்டர் வருங்கண்ணா.
எத்தனை லிட்டர்ண்ணா பால் கறக்கும் ரெண்டும்? ரெண்டு சேர்த்து ஒரு நாளைக்கு 50 லிட்டரு.
தலையீத்துலேயே 50 லிட்டர் வருங்கண்ணா.
ரெண்டுமே தலையத்து தானண்ணா?
ரெண்டுமே தலையீத்து, ரெண்டுமே 4 பல்லு மாடுங்கண்ணா.
மடி குச்செல்லாம் எப்படிண்ணா?
எல்லாமே நல்லா கை வச்சு கறந்துக்கலாம்ண்ணா.
சுழியாண்ணா?
எல்லாம் சுழி சுத்தமாக பார்த்தா எடுத்துருக்கு.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
ம் 4 பல்லு.
4 பல்லாண்ணா. ஓகேண்ணா ஓகேண்ணா. அந்த மாடுண்ணா 4 பல்லு, ரெண்டுமே தலையத்து தான்.
இது 2 பல்லு இப்போ.
2 பல்லுங்களாண்ணா. ஓகேண்ணா. சத்தண்ணா இப்போ அடுத்த 2 மாடு கையில் வச்சிருக்கீங்க.
ஆமாண்ணா.
இந்த மாடு பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
அண்ணா இது ரெண்டுமே தலையீத்து மாடுங்கண்ணா. ரெண்டுமே 4 4 பல்லு.
ஓகேண்ணா.
ரெண்டுமே ஒரு நாளைக்கு வந்து ஒரு 50 லிட்டர் குறையாது வருங்கண்ணா.
ரெண்டுமே ஒரு நாளைக்கு ரெண்டும் சேர்த்து 50 லிட்டரு.
ஆமாங்கண்ணா.
என்ன இருக்குண்ணா போகுது?
அண்ணா இது ரெண்டும் வந்து தருமபுரி போகுதுங்கண்ணா.
தருமபுரி. இன்னும் எத்தனை நாள் நான் கண்ணு போடும்?
இன்னும் ஒரு வாரம் ஆகுங்கண்ணா.
ஒரு வாரம் ஆகுமாங்களா?
ஆ ரெண்டுமே ஒரு வாரம் ஆகும்.
ரெண்டுமே ஒரு வாரம் ஆகுமாண்ணா? ஓகேண்ணா ஓகேண்ணா.
ரெண்டும் ஒரே டைம் கன்று போட்டுருங்கண்ணா.
ரெண்டு ஒரே டைமில் கண்ணு போடும்.
ஆ
சூப்பர்ண்ணா. மடி சைஸ் நல்லா பயங்கரமாக இருக்கு.
எல்லாமே நல்ல தரமான மாடு தாங்க எடுத்து கொடுப்பாங்கண்ணா. பாருங்கள்.
கஸ்டமர் வந்து இப்போ மாடு கேட்டாங்கன்னா கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி மாடு எடுத்து கொடுப்பீங்களாண்ணா?
ஆ ஆமாண்ணா.
விலையும் பிரச்சனை இல்லை.
விலையும் பிரச்சனை இல்லைண்ணா, நல்ல மாடு தான் எடுத்து கொடுப்போம் நாங்கள்.
ஓகேண்ணா ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா. அண்ணா ரெண்டுமே தலையத்து மாடு.
ஆமாண்ணா.
ரெண்டுமே எத்தனை பல்லுண்ணா?
ரெண்டுமே 4 பல்லு.
ரெண்டுமே 4 பல்லு.
ஆமாண்ணா.
சத்தியண்ணா நல்லா பெரிய சைஸில் 2 மாடு கையில் வச்சிருக்கீங்க.
ஆமாண்ணா.
ரெண்டு மடியெல்லாம் நல்லா பயங்கரமாக இருக்கு.
ஆ அண்ணா இது ரெண்டுமே 4 பல்லுங்கண்ணா.
எத்தனை பல்லுண்ணா? ரெண்டுமே 4 பல்லு.
ஆ
மாடு கண்ணு போட்டுச்சா போடலண்ணா?
அண்ணா ரெண்டுமே சென மாடு.
ரெண்டுமே சென மாடு. எவ்வளோ லிட்டர்ண்ணா பால் கறக்கு ஒரு நாளைக்கு?
எல்லாம் ஒரு நாளைக்கு 20 லிட்டர் குறையாது வருங்கண்ணா.
எவ்வளோ ப்ரைஸ்ண்ணா ரெண்டுமே?
எல்லாம் வந்து 90 ரூபா ரேஞ்ச் வருதுண்ணா. ஒரு பஸ்ஸு 80 90 ரூபா அப்படி வருங்கண்ணா.
ஒரு பஸ்ஸு 80 90.
ம் ஓகே அண்ணா.
ஓகேண்ணா ஓகேண்ணா. அண்ணா சத்யண்ணா நல்லா விளம்பரத்தில் வர மாதிரி 2 மாடு தரமாக பிடிச்சிருக்கீங்க.
ஆமாண்ணா.
கலரும் அந்த மாதிரி தான் இருக்குது.
ஆ ஆ இது ரெண்டே பொள்ளாச்சி போகணும்.
மடி சைஸும் ஓகே பரவாயில்ல. மாடு என்ன இருக்குண்ணா போகுது?
மொத்தம் 8 மாடு பொள்ளாச்சி எடுத்திருக்காருண்ணா. ஒரே பார்ட்டி, ஒரே கஸ்டமர் 8 மாடு பொள்ளாச்சி எடுத்திருக்காரு.
8 மாடு பொள்ளாச்சி. சூப்பர் சூப்பர். அது எப்படி நான் farm ஹவுஸ் தானே? அது
அண்ணா ஆ ஃபார்முக்கு தான் எடுத்திருக்காங்க.
ஃபார்முக்கு தானேண்ணா?
ஃபார்முக்கு தான் எடுத்திருக்கு.
ஓகேங்கண்ணா. கண்ணு போட்டுருச்சே இல்லைங்களாண்ணா?
அண்ணா
கண்ணு ரெண்டுமே தலையை தானே?
அண்ணா ஒரு மாடு கன்று போட்டிருக்கண்ணா. ரெண்டுமே தலையீத்து மாடு, ஒரு மாடு சென மாடுங்கண்ணா. அண்ணா இந்தாண்ணா.
ஒரு மாடு கண்ணு போட்டுருச்சிங்களாண்ணா?
ஆ ஏ அண்ணா 2 பல்லு ஒன்று, 4 பல்லு ஒன்றுங்கண்ணா.
பல்லு எத்தனை பல்லுண்ணா? 2 1 4 1.
ஆ
பல்ல கொஞ்சம் பார்த்துலாமாண்ணா?
ஆ வாங்கண்ணா. பாருங்கள் 2 பல்லு கெடேரி. ம்
இது கண்ணு போட்டுருச்சிங்களாண்ணா?
இது கன்று போட்டிருக்குண்ணா.
என்ன கண்ணு போட்டிருக்கு?
பொட்டை கன்று போட்டிருக்கு.
போட்ட கண்ணு. ஓகேண்ணா ஓகேண்ணா. அண்ணா சத்யண்ணா 2 மாடு கையில் வச்சுங்க.
அண்ணா
நல்லா பிளாக் பேட்ச் உள்ள மாடு.
ஆமாண்ணா. இது ரெண்டும் வந்து தேனி போகுதுண்ணா. தேனி.
ரெண்டுமே தேனி போதுங்களாண்ணா? கண்ணு போட்டுச்சுங்களா ரெண்டும்?
ஆமாண்ணா தேனி. மொத்தம் 4 மாடு எடுத்திருக்காரு அவர்.
என்னண்ணா
மொத்தம் 4 மாடு எடுத்திருக்காரு தேனி கஸ்டமர்ண்ணா.
தேனிக்கு 4 மாடு எடுத்திருக்காரு.
ஆ ஆமாண்ணா.
கண்ணு போட்ட மாடாண்ணா?
அண்ணா ரெண்டுமே சென மாடு.
ரெண்டுமே சென மாடு. எவ்வளோ நாள் நான் கண்ணு போட?
கன்று போகிறதுக்கு எப்படி இன்னும் ஒரு வாரம் ஆகுங்கண்ணா.
ஒரு வாரம் ஆகும். கண்ணு போடுறதுமே எத்தனை லிட்டர்னா பால் கறக்கு ஒரு நாளைக்கு?
அண்ணா அண்ணா ஒரு நாளைக்கு 20லேருந்து 25 லிட்டர் தாராளமாக வரணும்.
ஒரு நாளைக்கு 20-25 லிட்டரு. நல்லா பெரிய சைஸ் மாடு.
ஆமாண்ணா. மார்க்கெட்லேயே 2 மாடு தான் பெரிய மாடு.
கண்ணு போடுறது இன்னும் ஒரு வாரம் ஆகும். பல்லு எத்தனை பல்லுண்ணா?
அண்ணா ரெண்டுமே 4 பல்லு.
ரெண்டுமே 4 பல்லு.
ம் பாருங்க எல்லாம் ஒரு ஒரு ரேஞ்சுக்கு மேலே வந்துச்சுண்ணா.
இதோட ரேட் எவ்வளோண்ணா?
பெரிய மாடு பாருங்கள்.
எல்லாம் ஒரு ரூபா ரேஞ்சுக்கு மேலே.
மாடு சைஸ் பாருங்கண்ணா, லென்த்து பாருங்கள்.
ஓகேண்ணா. நல்லா பெரிய மாடு, பெரிய சைஸாக இருக்குது. கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி எடுத்து கொடுத்துருக்கீங்க.
ஆமாண்ணா கஸ்டமர் விருப்பப்பட்டு எடுத்திருக்காரு.
சுழி சுத்தம், மடி குச்செல்லாம் ஓகே.
பாருங்கள் 2 மாடுமே டாப் குவாலிட்டி மாடு தாண்ணா.
ரெண்டு மாடுமே நல்லா பயங்கரமாக இருக்குண்ணா.
இவர் தான் மாட்டு ஓனராண்ணே?
ஆ, இவர் தான் தேனிக்காரர், இவர் தான் எடுத்துக்காரு. ஓனர் வந்து அமெரிக்காவில் இருக்கார்.
ஆ.
இவர் வந்து ஆள் 2 பேர் அனுப்பிவிட்டு அவருக்கு மாடு எடுத்து கொடுக்க சொல்லி அனுப்பியிருக்காரு.
அண்ணா வணக்கண்ணே.
வணக்கம் வணக்கம்.
உங்கள் பேர் என்னண்ணே?
ஆறுமுகம், தேனியிலேருந்து வந்தோம்.
எங்கேருந்து வந்திருக்கீங்க? ட்ரெயினில் வந்துருக்கீங்க. எத்தனை மாடு எடுத்துருக்கீங்க?
4 மாடு.
சரி, ஓகே ஓகே. சத்யா மாடு எப்படி எடுத்து கொடுக்குறாரு?
நல்லபடியாக நல்லபடியாக எடுத்துக்கோங்க.
நல்லபடியாக எடுத்து கொடுக்குறாருங்களா? நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி மாடு எடுத்துறாரா, இல்லை அவர் இஷ்டத்துக்கு அவர் மாடு எடுத்துறாரா?
ஆமாம் ஆமாம். இல்லை இல்லை இல்லை, நாங்கள் எதிர்பார்க்குற மாதிரி
நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ, நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அந்த ரேஞ்சில் மாடு எடுத்து கொடுக்குறாரு.
எடுத்து கொடுங்க.
எவ்வளோ ப்ரைஸ் கோட் பண்ணுறீங்களோ அந்த கோட்லேயே எடுத்துறாரு.
ஆமாம் ஆமாம்.
ஓகே ஓகே ஓகே. உங்களுக்கு எப்படி சத்யா பழக்கம்?
அவர் மொழி.
யூடியூப்பில் தான் எல்லாமே யூடியூப்பில் பார்த்து தான் வராங்கண்ணா.
எல்லாம் யூடியூப் பார்த்து கான்டாக்ட் பண்ணீங்க, வந்தீங்க. ஓகேண்ணா ஓகேண்ணா. அண்ணா வணக்கண்ணா.
அண்ணா வணக்கண்ணா.
நம்ம ஊர் அண்ணா பொள்ளாச்சி ஆனைமலத்து வந்துருக்கீங்களா?
பொள்ளாச்சி ஆனைமலைங்கண்ணா.
நீங்கள் இப்போ இங்கே இந்த சிந்தாமணி சந்தைக்கு இப்போ தான் முதல் தடவை இல்லை ரெண்டாவது தடவை வரீங்களாண்ணா? இப்போ தான் முதல் டிப்பு.
ஆமாண்ணா.
இங்கே வந்து மாடு இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு யாருண்ணா சொன்னா?
இல்லை, ஒரு வீடியோ பார்த்துட்டு இருக்க, ரெகுலராக பார்த்துட்டு இருக்கோம். பட் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டி பெஸ்ட்டில் இங்கே தான் இருக்குது.
ம் ம்
அதனால் இந்த குவாலிட்டிக்காக தான் இங்கே வந்திருக்கோண்ணா.
சத்யன்கிட்ட மாடு எடுக்கிறது உங்களுக்கு சாட்டிஸ்ஃபையாக இருக்காண்ணா?
ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்குண்ணா. ஏன்னா என்னோட விருப்பப்படி எடுத்து கொடுக்குறாரு.
ஓகே ஓகே. ம்
தெரியாத கொஞ்சம் சொல்லி கொடுத்து கூட எடுத்து தராரு.
ம் நீங்கள் சொல்கிற பட்ஜெட் தான் அவர் கோட் பண்ணுறாரா இல்லை எக்ஸ்ட்ரா பட்ஜெட் போதுங்களாண்ணா?
இல்லை இல்லை, முன்ன பின்ன வரும்ண்ணா. குவாலிட்டி பேசிஸ் தானே இருக்குது எல்லாமே. ஸோ நம்ம எஸ்டிமேட் பண்ணிட்டு வரோம்.
ஓகே.
ஸோ அது குவாலிட்டி பேசிஸில் முன்ன பின்ன வரும்.
எத்தனை மாடு எடுத்துருக்கீங்க?
8 மாடு எடுத்துக்கிறேண்ணா.
8 மாடு எடுத்துருக்கீங்களா? எத்தனை மாடு நான் கண்ணு போட்டிருக்கு, எத்தனை மாடு கண்ணு போடலை?
எல்லாமே சென மாடு தானே.
எல்லாமே சென மாடு தான். எவ்வளோ நாள் நான் கண்ணு போடும்?
10லேருந்து 20 மாடு கண்ணு போடணுண்ணா.
நீங்கள் ஃபார்முக்கு எடுக்கிறீங்களா இல்லை வீட்டுக்கு தனியாக எடுக்கிறீங்களாண்ணா?
இல்லை, farm தானே ஃபுல்லாகவே.
ஃபார்முக்கு தான் எடுக்கிறீங்க. ஏற்கனவே ஃபார்மில் மாடு வச்சிருக்கீங்களாண்ணா?
10 மாடு இருக்குண்ணா.
10 மாடு வச்சிருக்கீங்க. அந்த 10 மாடோட milk நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
நான் சொசைட்டிக்கு போயிட்டுருக்கேண்ணா.
சொசைட்டிக்கு போட்டுருக்கீங்களாண்ணா?
ஆமாம், வேல்யூ ஆடட் ப்ராடக்ட் பண்ணுற மாதிரி இருக்குண்ணா.
சரி, ஃபியூச்சர் பிளான் ஏதாவது இருக்காண்ணா? ஓகே ஓகே, சூப்பர். வாழ்த்துக்கள்ண்ணா.
ஓகேண்ணா.
அண்ணா சத்யண்ணா, நல்லா பலத்த பாதுகாப்புடன் 4 மாடுமே ஏற்றிருக்கீங்க வண்டியில்.
ஆ ஆமாம் ஆமாம்.
என்ன ஊருக்குண்ணா போகுது?
அண்ணா இந்த 4 மாடு வந்து தேனி போகுதுங்கண்ணா.
4 மாடுமே தேனி போகுது. நல்லா பெரிய பெரிய மாடாக இருக்குது.
ஆமாண்ணா.
மடி சைஸ் எல்லாம் நல்லா பலமாக இருக்குது.
ம் ஆமாண்ணா.
கண்ணு போட எத்தனை நாள் இருக்குது?
அண்ணா இது எல்லாமே ஒரு வாரம் ஆகுண்ணா கண்ணு போகிறதுக்கு.
நல்லா ஒரு வாரம் கண்ணு போடுறதுக்கு நாலுமே ஒரு வாரம் ஆகும்.
ஆமாண்ணா, 25 30 லிட்டர் வரைக்கும் கிடைக்குண்ணா.
எத்து
எல்லாம் தலையீத்து மாடே 4.
நம்ம மாட்டுக்கெல்லாம் நான் பல்லெல்லாம் எப்படிண்ணா?
2 பல்லு 4 பல்லு எடுத்துருக்கண்ணா.
2 பல்லு 4 பல்லு தான்.
ஆமாம், நீங்கள் வந்து சேலம் வந்துட்டீங்களா, சேலத்துலேருந்து நம்ம வண்டியிலே வந்துடலாண்ணா.
சேலத்துலேருந்து கஸ்டமர் சேலத்துக்கு வந்துட்டாங்கன்னா சேலத்துலேருந்து நம்ம வண்டியில்.
சேலம் தான் வண்டியில். தருமபுரி கிருஷ்ணகிரினா நீங்கள் வர வழியில் நீங்கள் எப்போ கால் பண்ணாலும் நாங்கள் வந்து வரும்போது கூப்பிட்டு வந்துடுவோம்.
ஓகே ஓகேண்ணா. கஸ்டமருக்கு அலைச்சல் இல்லாமல் நீங்களே கூப்பிட்டு வந்துடுங்க.
ஆமாங்க ஆமாங்க. போகும்போது வண்டியிலே போயிடலாம்.
ஓகே ஓகே, வண்டியிலே போயிடலாம்.
ஒரு மாட்டுக்கு 2000 2500 வரும்ண்ணா வாடகை.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஆ ஓகேண்ணா.
வண்டியோட ரேட் என்ன?
ஆமாண்ணா, வண்டி வாடகை ஒரு மாட்டுக்கு.
ஏற்ற நேரத்துலேருந்து இறக்குற இடத்துக்கு ஒரு மாட்டுக்கு 2 ரூபா டு 2500 வரும்.
ஆமாம் ஆமாம். செலவு எவ்வளோ ஆகுதோ அது மாதிரி வருங்கண்ணா.
சரிண்ணா சரிண்ணா. எத்தனை லிட்டர் பால் கறக்கும்?
எல்லாம் 25 30 லிட்டர் வர மாதிரி எடுத்துருக்குண்ணா.
25 to 30.
ஆமாம்,
கஸ்டமர் சாட்டிஸ்ஃபையோட மாடு எடுத்து கொடுத்து அனுப்புவீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாண்ணா.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஓகேண்ணா.